அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் படையியல், அதிகாரம் எழுபத்தி எட்டு, படைச்செருக்கு. குறள் எண் எழுநூற்று எழுபத்தி நான்கு. கைவேல் களிற்றொடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியானகும். கைவேல் களிற்றொடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியானகும். கையில் இருந்த வேலை யானை மீது எறிந்து துரத்திய பின் எதிர்த்து வரும் யானையை துரத்த தன் மார்பில் பாய்ந்த வேலை பிடுங்கி மகிழ்வான். கையில் இருந்த வேலை யானை மீது எறிந்து துரத்திய பின் எதிர்த்து வரும் யானையை துரத்த தன் மார்பில் பாய்ந்த வேலை பிடுங்கி மகிழ்வான். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.